கனகம்மா காலையிலேயே எந்திரிச்சு செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அவளோட புருஷன் உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவங்களோட பக்கத்து வீட்டுல இருந்த பானு அந்த பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, நல்லா இருக்கீங்களா? இவ என்ன காலையிலேயே என்ன பேச வைக்கிறா? ஆ, நல்லாதான் இருக்கேன் அண்ணி. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது ஒண்ணு இல்ல அண்ணி, இந்த காம்பவுண்ட் பக்கத்திலேயே உங்களோட வேப்ப மரம் இருக்குல்ல, அதுல இருந்து வேப்ப இலைங்க எப்ப பார்த்தாலும் கீழே கொட்டிக்கிட்டே இருக்கு. நான் எப்பவுமே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அதை சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதை நீங்க கொஞ்சம் வெட்டிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஐயோ, வீட்டுக்கு நடுவுல இந்த மாதிரி அழகா சில்லுன்னு காத்து வர மாதிரி வேப்ப மரங்க இருக்கும்போது அதை வெட்டி எடுக்கிறது நல்லாவா இருக்கு? எவ்வளோ மருந்துக்கு இந்த இலைங்க தேவைப்படுது, அதனாலதான் அப்படியே இருக்கட்டும். அதெல்லாம் சரிதான், ஆனா சொன்ன அவ்வளவுதான். சரி வரேன் அண்ணி. அண்ணி, உங்க கோழிங்க இந்த காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் வந்து என்னோட பூச்செடிங்களை நாசம் பண்ணுது, கொஞ்சம் பாத்துக்குங்க. இந்த காலத்துல மனுஷங்களே நம்ம பேச்ச கேட்க மாட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாயில்லாத பூச்சி பாவம், அது நம்ம பேச்சு கேக்குமா? அது அப்படியே வந்துட்டு போட்டோம், அது என்ன பண்ண முடியும்? தொட்டாலும் குத்தம், பார்த்தாலும் குத்தம், எப்ப பார்த்தாலும் எதானா சொல்லிக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு கோவம் வராதா அப்படின்னு தனக்குள்ள தானே திட்டிக்கிட்டு இருந்தா. இவ பேச்ச நான் எதுக்கு கேட்கணும்? இன்னொரு வாட்டி கோழி இந்த பக்கம் வரட்டும், கோழிய வெட்டி குருமா பண்ணிடுறேன். யாருக்கு? கோழிக்கு. கனகாவுக்கு பூச்செடிங்க அப்படின்னா ரொம்பவே உயிர். தன்னோட வீட்டு முன்னாடி தன்னோட வீட்டு பின்னாடின்னு எல்லா பக்கமும் செடிங்களே இருந்துச்சு. அதுங்களை வளர்த்துக்கிட்டே அதுல இருந்து சந்தோஷத்தை அனுபவிச்சா. கனகாவுக்கு அவ வீட்டு பக்கத்துல இருக்கிற பானு அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்காது. கனகாவுக்கு அவளோட இடத்துல அனுமதி இல்லாம வீடு கட்டிட்டான்னு கோவம். அதனால தனக்கு ரொம்பவே பிடிச்ச பூச்செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தா. வேப்ப மரத்தோட இலைங்க பானு வீட்டுல விழுறத பார்த்து எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தா. என்னோட இடத்த வலிச்சு போட்டு இங்கேயே வீடு கட்டிக்கிட்டே இல்ல, இப்போ கஷ்டத்தை பட்டுதான் ஆகணும். இதே மாதிரி எப்பவுமே இவ கூட்டிக்கிட்டே இருந்தா அவளோட முதுகு தான் உடஞ்சு போகும். பானு அவளோட புருஷன் சூர்யா கோழி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வீட்டுக்கு முன்னால கொஞ்சம் இடத்த ஒதுக்கி அங்க கோழிங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நிறைய கோழிங்களை வளர்த்து தீபாவளி டைம்ல அத வித்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்க சரியான இடத்துலதான் வீடு கட்டியிருக்கோம், கனக்கா தான் சும்மா சும்மா சண்டை போடுறா அப்படின்னு பானுவோட வாதம். கனக்கா பூச்செடிய வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது கோழி அங்க வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி எப்ப பார்த்தாலும் கோழிங்க காய்கறிகளையும் தின்னுக்கிட்டு இருந்துச்சு. ஹப்பா பானு, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் கோழிங்களை அந்த பக்கம் விடாதேன்னு, ஏண்டி இப்படி பண்ற? அவங்களுக்கு கோவம் வந்து கோழிய புடிச்சு குழம்பு வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நீ தான் கவலைப்படுவ.
நான் எதுக்காக கவலைப்பட போறேன்? அந்த காசை அவகிட்ட இருந்தே வாங்குவேன். புருஷனோட பேச்ச கேட்காத பொம்பளைங்க எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் கோழிங்களோட பிரச்சனை அதிகமாச்சு. இந்த வாட்டி பானு புதுசா வளர்த்திருக்கிற செடிங்களை கோழிங்க நாசம் பண்ணிச்சிங்க. அத பார்த்த பானுவுக்கு கோவம் வந்து, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் எப்ப பார்த்தாலும் வேணும் வேணும்னு கோழிய இந்த பக்கமே அனுப்புறா. இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு. இப்படி கோவத்துல ஒரு கோலை எடுத்து கோழிய மேல விசிறடிச்சா. அது கோழியோட காலுக்கு பட்டு கோழி காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் பறந்து போச்சு. அந்த சத்தத்தை கேட்டு கங்காதரன், சூர்யா, பானு வெளியே வந்தாங்க. பானு அடிப்பட்ட கோழி காலை பார்த்து கவலைப்பட்டா. அண்ணி, என்ன இது? வேணாம் வேணான்னு கோழியோட காலை உடைச்சிட்டீங்க. நீ வேணும் வேணும்னு கோழியை இந்த பக்கம் அனுப்பி வச்ச நான் அப்படிதான் பண்ணுவேன். இன்னொரு வாட்டி கோழி இந்த பக்கம் வந்தா அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இத்தனை நாள் போனா போகட்டும்னு நான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தேன். உங்களோட திருஷ்டிப்பட்டு கோழிங்கெல்லாம் செத்து போய்கிட்டு இருக்கு. யார் வயித்தெரிச்சல் படுறது? நீ தான் என் செடிங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுற, அதனால தான் செடிங்க எல்லாம் நாசமாகுது. இந்த சண்டையை நிறுத்துறதுக்காக சூர்யா கங்காதர அவங்களோட பொண்டாட்டிய உள்ள கூட்டிட்டு போனாங்க. மறுநாள் கனக்கா எந்திரிச்சு பார்க்கும்போது வீட்டு வாசல்ல குப்பைங்க நிறைஞ்சு கிடந்துச்சு. அதுல இருந்து கெட்ட வாடை வந்துகிட்டு இருந்துச்சு. பானுதான் அந்த குப்பைங்களை போட்டான்னு புரிஞ்சு போச்சு. ஏய் பானு, என்னடி இந்த குப்பை இந்த பக்கம் எடுத்து போட்டிருக்க? நான் ஒன்னும் தூக்கி போடல, உங்க மரத்துல இருந்து விழுந்த இலைய உங்க வீட்டுக்கே திருப்பி சேர்த்திருக்கேன். இது கோழிப்பி வாசனை வருது. நீ வேணும் வேணும்னு தான் இந்த குப்பைங்களை எடுத்து இங்க போட்டிருக்க. இது நல்ல கதையா இருக்கே. கோழி வளர்க்குற உங்க வீட்டுல கோழியோட கலீஜ் தான் இருக்கும். அத உனக்கு வேண்டான்னு சொன்னா வேணும்னா குளிக்கிறதுக்கு தண்ணி காய வச்சு குளிச்சுக்கோ, காசு ஒண்ணு வேண்டாம். அன்னைக்கு சாயந்தரம் கனக்கா கமகமன்னு நாட்டுக்கோழி குழம்பு வச்சா. கங்காதர சாப்பிடுறதுக்கு உக்காந்துகிட்டு இருந்தா. கனக்கா புருஷனுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா. ஆஹா கனக்கா, கோழி குழம்பு வாசனையிலேயே வயிறு நிறைஞ்சு போச்சு. இந்த கோழிக்கு யாரோ தீனிங்கள நல்லா போட்டு வளர்த்துருக்காங்க. அது வேற யாரு, பக்கத்து வீட்டுக்காரங்க தான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு சாப்பாடு தொண்டையிலேயே சிக்கிக்கிச்சு. என்னடி, பக்கத்து வீட்டு கோழிய திருடிட்டியா? மறுபடியும் அந்த கோழி நம்ம வீட்டுக்கு வந்துச்சா? இல்லங்க, ரோட்டு மேல தான் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. நான் தான் அந்த கோழியை அடிச்சு இப்போ குழம்பு வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீ செஞ்சது ரொம்ப தப்பு கணக்கா. இந்த கோழினாலதான் அவங்க வாழ்றாங்க. இதுக்கு 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் இருக்கும். இதனால அவங்களுக்கு நஷ்டம் தானே.
நஷ்டமும் இல்ல கஷ்டமும் இல்ல, நீங்க வாய மூடுங்க. கங்காதரா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மறுநாள் காலையில கனக்கா எந்திரிச்சு பார்க்கும்போது மறுபடியும் குப்பை ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அத பார்த்த உடனே கனக்காவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. பானு இலைங்களோட குப்பை, அதுக்கப்புறமா கோழியோட கலீஜு எல்லாமே எடுத்து கனக்காவோட பூச்செடிங்க மேல போட்டா. அதுக்கப்புறம் திருடிய பாக்குற மாதிரி கனக்காவை பார்த்து சிரிச்சா. பானு, என்னத்துக்கு அப்படி திருடிய பாக்குற மாதிரி பார்த்து சிரிக்கிற? ஏங்க, அந்த கனக்காவோட மூஞ்சி பாருங்க, பேய் அடிச்ச மாதிரி எப்படி பாத்துக்கிட்டு இருக்கான்னு. எதனால நீ என்ன செஞ்ச? நம்ம கோழிங்களோட கலீஜை எடுத்து அவளோட பூச்செடிக்கு போட்ட. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் கப்பு வாசனை வரப்போகுது. இந்த மாதிரி சண்டைக்கு வழி வைக்க கூடாதுன்னு நான் சொன்னேன் தானே பானு. அப்படி வாய மூடிக்கிட்டு சும்மா இருந்தா போன கோழி வந்துருமா? இப்ப நீ சண்டை போட்ட உடனே அது வருமா? நீங்க பேசாதீங்க, இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். ஏய் பானு, என்னடி நீ செஞ்சிருக்கிற வேலை? அழகா பூத்திருக்கிற என்னோட பூச்செடிங்க மேல கோழி கலீஜ போடுறியா? ஆ, நேத்து என்னோட கோழிய அழகா புடிச்சு வெட்டி சாப்பிட்டே இல்ல? இப்போ குனிஞ்சி நிமிந்து வேலை செய், அப்பதான் உன்னோட கொழுப்பெல்லாம் குறையும். அவளோட மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்னு. என் மூஞ்சி எப்படி இருந்தா இவளுக்கு என்னவா? பேரை பாரு, பானுவான் பானு. உன் பேரு பானு இல்லடி, பீனு. ஆமாடி, உன் பேரு கூட கணக்கா இல்ல, கொணக்கா. இந்த பொம்பளைங்க சண்டைய பார்க்க முடியாம வீட்டு ஆம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் மூஞ்சி இன்னொருத்தர் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு ரெண்டு பேரும் பிரச்சனை ஒண்ணுதான்னு. ரெண்டு பேரும் வந்து ஒரு மரத்துக்கடியில உக்காந்தாங்க. சூர்யா, என்னோட பொண்டாட்டி செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். உங்க கோழிய தான் திருடி அவ குழம்பு வச்சான்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்னோட பொண்டாட்டி செஞ்ச வேலைக்கு நான் கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். என் பேச்ச என்னோட பொண்டாட்டி கேட்க மாட்டேங்கிறா. நான் கூட என்னோட பொண்டாட்டி கிட்ட சொன்னேன், ஆனா அவ என் பேச்ச கூட கேட்கவே மாட்டேங்கிறா. அப்போ நம்ம என்ன செய்யறது? இந்த தலைவலி நம்மளுக்கு எப்பதான் போகும்? என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அப்படி பண்ணலாம். சொல்லுங்க, அது என்ன ஐடியா? இந்த தடவை அவங்க இல்ல, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாம். அவங்களோட டபுளா ஜோராவே சண்டை போடலாம். அந்த சண்டையில உங்க வீட்டுக்கு பிரச்சனையா இருக்கிற அந்த மரத்தையே நானு வெட்டி எடுத்துடுறேன். நீங்க உங்க கோழி இந்த பக்கம் வராத மாதிரி பாத்துக்குங்க.
நல்ல ஐடியா கொடுத்தீங்க. இப்பவே போனா அவளுங்களுக்கு சந்தேகம் வந்துரும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தனித்தனியாவே போயிடலாம். சரிங்க, அப்படியே ஆகட்டும். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தனித்தனியா வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் பானு மறுபடியும் கனக்கா வீட்டுல குப்பைய வாரி கொட்டுனா. கனக்கா சண்டை போட ஆரம்பிச்சா. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு கங்காதர் வந்தான். நீ சும்மா இரு கனக்கா, இவங்க சண்டைய இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன், இவங்க திமிர அடக்குறேன். டேய் சூர்யா, வாடா வெளிய. சூர்யா அந்த சத்தத்தை கேட்ட உடனே கங்காதர் நாடகத்தை ஆரம்பிச்சிட்டான்னு வெளியே வந்தான். யாருடா அது மரியாதை இல்லாம கூப்பிடுறது? உனக்கு என்னத்துக்குடா நான் மரியாதை கொடுக்கணும்? உன்னோட கோழிங்க செய்யற கலீஜெல்லாம் கொண்டு வந்து என் வீட்டுக்கிட்டே போடுறியா? உன்னோட மரத்தோட இலைங்க எல்லாம் என் வீட்டுக்கிட்டே விழுவுதே, அது என் வீட்டு பக்கம் விழக்கூடாதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? என்னோட வேப்ப இலைங்க உன்னோட வீட்டுக்கிட்ட விழுவுறதுக்கு கூட நீனு அருகதை இல்லாதவன்டா. என்னோட செடிங்க மூஞ்சி கூட நீ பார்க்க கூடாதுடா. என்னோட கோழிங்களை பாக்குற அருகதை கூட உனக்கு இல்லடா. உங்ககிட்ட பேசுறதே அசிங்கம்னு நினைக்கிறவன்டா நானு. என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்றியா? இனிமே உங்ககிட்ட வாயில பேசி எந்த பிரயோஜனமும் இல்லடா. நான் என்ன பண்ணணுமோ பண்றேன். இப்படி கங்காதர கோவமா போய் கொடாலிய எடுத்துட்டு வந்து மரத்தை அடியோட வெட்டி எடுத்துட்டான். நீ என்னடா மரத்தை வெட்டுறது? இனிமே என்னோட கோழி உன் மூஞ்சிய கூட பாக்காத மாதிரி நான் செய்யறேன்டா. அப்படி சொல்லி சூர்யா செங்கல்லுங்களை எடுத்து அந்த காம்பவுண்டு மேல அடுக்கி அடுக்கி வச்சிட்டான். கனக்காவும் பானுவும் ஆச்சரியத்துல பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பேச வார்த்தையே வரல. அங்க என்ன நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு புரியல. ஏ கனக்கா, இன்னொரு வாட்டி அவங்க கோழி இந்த பக்கம் வந்தா அதை வெட்டி குழம்பு வச்சிடுறே. இதுக்கப்புறம் இந்த இடத்துல அவங்க இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். ஆ சரிங்க. ஏய் பானு, இதுக்கப்புறம் அவங்க மரத்தோட இலைங்க இந்த பக்கம் விழுந்தா கோழி கலீஜை எடுத்துட்டு போய் அவங்க மூஞ்சில போடுறே. அப்புறம் என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். தலை போனாலும் பரவாயில்ல. சரிங்க. கனகா பானு ரெண்டு பேரும் தன்னோட புருஷங்களோட கோவத்தை பார்த்து பயந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறமே எதுவுமே பேசக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் வாய மூடி சும்மா நின்னாங்க. அன்னையில இருந்து புத்தி படிச்சுக்கிட்டு அவங்களோட இடத்துல அவங்கவுங்க இருந்தாங்க. அந்த பக்கத்துல இருந்து கோழியோட கலீஜுங்களும் இந்த பக்கம் வரல, இந்த பக்கம் இருந்து இலைங்களும் அந்த பக்கம் போல. இதனால சூர்யா கங்காதர நிம்மதியா இருந்தாங்க. ஒரு ஊர்ல சூர்யா தேவி அப்படிங்கிற தம்பதிக இருந்தாங்க. சூர்யா மர வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். தேவி வீட்லயே இருந்துகிட்டு பசங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. சூர்யா எவ்வளவு கஞ்ச பிஸ்னாரி அப்படின்னா அவன் எப்பவுமே கிழிஞ்சு போன பழைய துணியவே தெச்சி போட்டுக்கிட்டு இருந்தான்.
அவனோட ரெண்டு பசங்களான சௌமியா வேணுக்கு கூட புது துணிய வாங்கி கொடுக்காம பழைய துணிய பசங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தேவி எவ்வளவுதான் சொன்னாலும் அவ பேச்ச அவன் கேட்டுக்கிட்டு இருக்கல. காலையில வீட்டை விட்டு போனா நைட்டு தான் அவன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். வீட்டுல ரெண்டு வேளை மட்டும்தான் சமைக்கணும்னு ஆர்டர் போட்டிருந்தான். யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட போவாமையே வீட்லயே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
தேவி அவளோட பசங்களும் சேர்ந்து புருஷனோட பிசுனாரித்தனத்தினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சௌமியா 7வது வகுப்புக்கும் வேணு 10வது வகுப்புக்கு போனான். ஒரு நாள் வேணு அவனோட அப்பா கிட்ட, அப்பா எனக்கு நோட் புக் வாங்க காசு வேணும். என்னது காசா? உங்க ஸ்கூல்ல ஃப்ரீயா தானே புக்ஸ கொடுப்பாங்க? அப்பா, எங்க ஸ்கூல்ல நோட் புக்கை ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க, டெக்ஸ்ட் புக்கை தான் ஃப்ரீயா கொடுப்பாங்கப்பா. அப்பனா நீ ஒரு வேலை செய், ஸ்கூல்ல நீனு ஒரு நோட் புக்ல பென்சில்லையே எழுதிக்கோ, வீட்டுக்கு வந்து அதெல்லாம் ரப் பண்ணி அதுக்கப்புறம் அதே நோட்ஸ்ல எழுது. அப்படி செஞ்சா எங்க டீச்சர் எங்களை அடிக்குவாங்கப்பா. நீங்க நல்லா தானப்பா சம்பாதிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஏன்பா இப்படி நடந்துக்கிறீங்க? சம்பாதிக்கிறது நானு, நீ இல்ல. எனக்கு நீ ஒன்னும் புத்தி சொல்ல வேண்டாம். நீ சம்பாதிக்கும் போது இதெல்லாம் நீ வேணா செஞ்சுக்கோ. வேணுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இப்படி அவனுக்கு கோவம் வந்ததுனால, அப்பா உங்களால நானு அம்மா தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு தெரியுமா? ஒரு நாளாச்சு அப்பாவா பாசமா பேசியிருப்பீங்களா? துணியை தானே வாங்கி கொடுத்திருப்பீங்களா? எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிருப்பீங்களா? அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் தெரியுமா? சும்மா பேச்சுல சொல்லிட்டா மட்டும் பத்தாது. நான் சம்பாதிச்சு உன்னை படிக்க வைக்கும் போது எவ்வளவு திமிரா பேசுற. இதுக்கு மேல நீ ஸ்கூலுக்கு எங்கேயும் போக வேண்டாம், என் கூட வேலைக்கு வா, அப்பதான் உனக்கு புத்தி வரும். அப்பா, நீங்க ஒன்னும் என்ன படிக்க வைக்கலப்பா, நான் படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ல. எனக்கு புத்திமதி சொல்றவங்க என் முன்னாடி நிக்கவே கூடாது. உடனே இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நான் வேணா இப்பவே வீட்டை விட்டு வெளியே போறேன்ப்பா. வெளியே போய் ஒரு நாள் படிச்சு நல்ல வேலைக்கு போய் என் அம்மா தங்கச்சிய கூட்டிட்டு போறேன். இப்படி சொல்லி வேணு வீட்டை விட்டு வெளியே போனா. தேவி அவனோட பின்னாடியே போனா. இத நினைச்சு தேவி சௌமியா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. சூர்யா மட்டும் எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா உக்காந்துருந்தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சூர்யா ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வாங்க வாங்க உக்காருங்க. தேவி தேவி. புருஷனோட குரலை கேட்ட உடனே தேவி வெளியே வந்தா. அங்க ரெண்டு பேரு உக்காந்துகிட்டு இருந்தாங்க. யாருங்க இவங்க?
இவங்க சௌமியாவை பார்க்க வந்திருக்காங்க, வேகமா போய் சௌமியாவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா. அந்த வார்த்தையை கேட்டு தேவிக்கு என்ன பேசணும்னு தெரியாம, என்னங்க என்ன சொல்றீங்க? சௌமியா ரொம்ப சின்ன குழந்தைங்க. சின்ன பொண்ணு ஒன்னும் இல்ல, 7வது படிக்கிறான்னு சொன்னப்போ அவ எவ்வளவு பெரிய பொண்ணு. போய் சௌமியாவை கூட்டிட்டு வா. ஐயோ வேண்டாங்க, வெளி உலகத்தை பத்தி தெரியாத குழந்தைக்கு கல்யாணம் செஞ்சு சாகடிக்காதீங்க அப்படின்னு சௌமியா அழுதுகிட்டே சொன்னா. ஐயோ பைத்தியக்காரி, எப்ப இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் செஞ்சு வைக்கணும் தானே. இவங்களுக்கு எந்த வரதட்சணையும் வேண்டாமா, கல்யாண செலவை கூட அவங்களே செஞ்சுக்கிறாங்களாமா. நம்ம பொண்ணு அவங்களுக்கு வீட்டு வேலை சமையல் வேலை செஞ்சு கொடுத்தா போதுமா, அதுக்காக அவங்களே நம்மளுக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க. ஏங்க உங்களுக்கு செலவில்லைன்னு இந்த மாதிரி செய்றீங்களா? ஆமா, அதனாலதான் செய்யறேன். பொட்ட பசங்கன்னா எவ்வளவு செலவு இருக்குன்னு தெரியுமா? அவங்க பையன் கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கானா, மாசத்துக்கு 30,000 சம்பாதிக்கிறான். சௌமியா கூட ரொம்ப நல்லா இருப்பா. என்ன பாக்குறதுக்கு அவனோட 2 மடங்கு வயசுல நம்ம பொண்ணு சின்னவ. அந்த வார்த்தையை கேட்ட உடனே தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. 30 வயசு பையனுக்கு 12 வயசு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கற விஷயம் தெரிஞ்ச உடனே தேவிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அங்க வந்தவங்களுக்கும் கேக்குற மாதிரி சத்தம் போட்டா, உங்களுக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? உங்க கூட வந்தவங்களுக்காச்சி புத்தி இருக்காங்க? சின்ன குழந்தைக்கு வயசானவனை கட்டி கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, நீங்க செய்யறது சரியா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே வந்தவங்க கூட எந்திரிச்சு கோவத்துல வெளியே போனாங்க. அத பார்த்த சூர்யாவுக்கு இன்னமும் கோவம் அதிகமாச்சு. வந்தவங்க முன்னாடி புருஷனு கூட இல்லாம என்ன அவமானப்படுத்துறியா? இதுக்கப்புறம் உன் பொண்ணுக்கும் உனக்கும் இந்த வீட்ல சாப்பாடு கூட கிடையாது. இதுக்கப்புறம் நீ கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போய் உன்னோட வாழ்க்கைய நீயே பாத்துக்கோ. வேணும்னா உன்னோட பையன் போயிருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து நீங்க 2 பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. இப்படி சத்தம் போட்டு அவன் வீட்டை விட்டு வெளியே போனான். தேவி கொஞ்ச நேரம் யோசிச்சு தன்னோட அண்ணனான பங்காரையனுக்கு ஃபோன் பண்ணா. தங்கச்சியோட வார்த்தையை கேட்டு உடனே பங்காரையா அங்கேக்கு கிளம்பி வந்தான். அண்ணா, சௌமியாவை உன் கூடயே கூட்டிட்டு போய் நீயே அவளை பாத்துக்கண்ணா அப்படின்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அண்ணங்கிட்ட சொன்னான். தங்கச்சியோட கஷ்டத்தை பார்த்து அண்ணன் ரொம்பவே கஷ்டப்பட்டா. அம்மா தேவி, இது வரைக்கும் ஏம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? நீ ஏம்மா இவ்ளோ கஷ்டப்படணும்? நீ கூட என்னோடயே வந்துரு, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறேன். இல்ல அண்ண, என்னையும் என்னோட பசங்களையும் புரிஞ்சுக்காம இந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு அந்த ஆளை நானு சும்மா விட மாட்டேன். அவருக்கு எப்படியாவது நல்ல புத்திய கத்து கொடுத்தே ஆகணும். தேவி, சௌமியாவ என்னோட மகளை போல நான் ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறேன். நீ எதை பத்தியும் யோசிச்சு கவலைப்படாத. உங்க அண்ணன் வீடு உனக்காக எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கும். இப்படி பங்காரையா அவன் கூடயே சௌமியாவை கூட்டிக்கிட்டு போனான்.
சூர்யா, உன்னோட பிசினாரித்தனத்தினால எங்களுக்கு எவ்வளவு கொடுமை கொடுத்திருக்க. இன்னையிலிருந்து உனக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கறேன். இப்படி தேவி சூர்யாவுக்கு என்ன செய்யலான்னு யோசிக்க ஆரம்பிச்சா. சூர்யா வேலைக்கு போய் சாயந்தரமா வீட்டுக்கு வந்தான். வந்தவன் சௌமியாவை பார்த்தான். அப்பா, என்னோட தலைமையில இருக்கிற சுமைய நான் இறக்கி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்து சாப்பாடுக்கு உக்காந்தான். தேவி, சாப்பாடு கொண்டு வா, ரொம்ப பசிக்குது. சாப்பாடு இன்னைக்கு செய்யலங்க. சாப்பாடு செய்யலையா? உங்க பணத்தை நான் மிச்சம் பிடிக்கணும் இல்லைங்க. இதுக்கப்புறமா வாரத்துல ஒரு நாள் தான் சமைப்பேன், அதை தான் வச்சு சாப்பிடணும். ஒரே நாள் தானா? அப்ப நான் எப்படி வேலை செய்யறது? விரதம் இருங்க, அது கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூர்யா வீட்டை விட்டு வெளியே வந்து சாப்பிடுறவன் கூட இல்ல. அவனுக்கு சமைக்க கூட தெரியாது. இப்படி அவனால எதுவுமே செய்ய முடியாம தண்ணிய குடிச்சிட்டு தூங்கிட்டான். இப்படி சரியான சாப்பாடு இல்லாததுனால சூர்யாவுக்கு வேலை செய்ய முடியாம ரொம்பவே சோர்வா இருந்ததுனால சூர்யாவுக்கு வேலை செய்யும் போது கையில அடிபட்டுருச்சு. ஐயோ கடவுளே, என்னோட கையில ரத்தம் வருதே. அப்படி சொல்லி வீட்டுக்கு வந்து தேவிய கூப்பிட்டான். தேவி, தேவி, கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வா, என் கைய பாரு என்ன ஆயிருக்குன்னு. என்னாச்சுங்க? மருந்து போட்டா எல்லாமே சரியாயிடும். அப்போ இதுக்கு டிடி இன்ஜெக்ஷன் வேண்டாமா? ஐயோ என்னங்க, இதுக்காக நீங்க 5 ரூபா செலவு பண்ணணுமா? வேண்டாம், சும்மா இருங்க. தேவி சூர்யாவுக்கு மருந்து போட்டா. அவன் தூங்குனதுக்கு அப்புறமா டாக்டரை கூட்டிட்டு வந்து அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட வச்சா. அப்போ தேவி அந்த டாக்டருகிட்ட நடந்த விஷயத்த சொல்லி நாளைக்கு வீட்டுக்கு வந்து சூர்யாவுக்கு எப்படி பயத்தை உண்டாக்குறதுன்னு சொன்னா. டாக்டருக்கு சூர்யாவை பத்தி தெரிஞ்சதுனால அவங்க கூட ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் சூர்யா எந்திரிச்சு உக்காந்துகிட்டு இருந்தான். அந்த நேரத்துல டாக்டர் அங்க வந்தாங்க. வணக்கம் டாக்டர் ஐயா, எனக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? ஆ ஆமாம்பா, எனக்கு நீ ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும். என்ன டாக்டர் ஐயா, நான் என்ன வேலை செஞ்சு கொடுக்கணும்? ஆமா, உன் கைக்கு என்னாச்சு? நேத்து வேலை செய்யும்போது ஒரு ஆணி என் கையில பொத்துக்குச்சு, அதனால அடிபட்டுருச்சு. ஐயோ கடவுளே, ஆணி குத்திருச்சா? நீங்க டிடி இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா? இல்ல டாக்டர். ஆணி குத்துன உடனே டிடி இன்ஜெக்ஷனை எடுக்கணும், இல்லனா கை ரொம்பவே ரணமாயி செப்டிக் ஆயிடும். என்னது, செப்டிக் ஆயிடுமா? உன்னோட கை செப்டிக் ஆகி இப்பவே அழுவி போற மாதிரி தான் இருக்கு. இத நீ பாக்கலனா உன்னோட கை அழுகி போய் தோல் வரைக்கும் வந்துரும்.
இப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அந்த பேச்சை கேட்ட உடனே சூர்யாவுக்கு கைக்கு என்ன ஆகும்னு பயம் அதிகமாச்சு. என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க? தேவி, என்னோட கை அழுகி போயிடுமா? கூடிய சீக்கிரம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் கைய பார்க்கணுமா? இல்லனா அதனால நிறையவே பிரச்சனை வந்துரும். வா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ, ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போனா நிறையவே காசு செலவாகுங்க. 1,00,000 ரூபாய் செலவாகும். பரவாயில்லங்க, இன்னொரு கை இருக்குதானே. சூர்யாவுக்கு தேவி பேசுனதை கேட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம அமைதியா நின்னா. அந்த நேரத்துல தன்னோட பசங்களான வேணு சந்தியா அப்பாவை பார்க்க வந்தாங்க. அப்பா, கைக்கு ஆணி பட்டுடுச்சா? கொஞ்சம் பத்திரமா வேலை செய்யக்கூடாது அப்பா? அதுக்குதான்ப்பா கைக்கு கிளவுஸ் போட்டு வேலை செய்யணும்னு சொல்றது. சரி வாங்க, நான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். வேண்டாம் வேண்டாம், உங்க அப்பாவுக்கு காசு செலவாகிறது பிடிக்காது, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். அப்பாவோட கையை விட உனக்கு பணம் தான் முக்கியமாமா? அப்பாவோட கைக்கு அடிபட்டதே எங்களால தாங்க முடியல, நாளைக்கு அப்பா கைக்கு எதனா ஆச்சுன்னா? சூர்யா தன்னோட பசங்களை பார்த்து தனக்குள்ள தானே இப்படி யோசிச்சான். ஐயோ, இப்படி யோசிக்கிற என்னோட பசங்களுக்கா நான் கஷ்டத்தை கொடுத்தேன். எனக்கு அடிபட்டதுன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே எவ்வளோ தூரத்துல இருந்து என் பசங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி பசங்களுக்கா நான் கஷ்டத்தை கொடுத்தேன். அப்பா, பணத்தை பத்தி யோசிக்காதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சூர்யா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. சூர்யா பசங்க ரெண்டு பேரையும் அணைச்சு புடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. அத பார்த்த தேவி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அன்னையில இருந்து சூர்யா தன்னோட பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான்.